ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்றைக்கி வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது பார்த்திங்கன்னா உச்சாடன எந்திரம், உச்சாடன உபாசன எந்திரம் மந்திரம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், இல்லை வெளியில் வேலையாகட்டும், இல்லை குடும்பமாகட்டும், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களாகட்டும், யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கூடயே இருப்பாங்க, எங்கேயுமே போக மாட்டாங்க. நம்ம எதிரி நம்ம கூடயே இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் இருந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க, இல்லை நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே யாராவது ஒருத்தர் கலகம் வச்சு நம்மளை வந்து தாழ்வாக பண்ணுவாங்க. ஒரு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்க விடாத பின்னாடி இருக்கிறவங்களாம் முன்னாடி வந்துடுவாங்க. நம்ம இருக்கிற இடத்துலையே இருப்போம், சேலரியும் இன்க்ரீஸ் ஆகாது, ப்ரொமோஷனும் கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்ம சில விஷயங்களுக்கு தடையாக ஒரு நபர் இருந்துகிட்டே, நம்ம லைஃப் லாங் நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம இறப்பு வரைக்கும் யாராவது ஒரு நபர் நமக்கு பிரச்சனையாகவே இருப்பாங்க. ஆஃபீஸு, வீடு, குடும்பம், வெளியில் ஒரு சாதாரணமாக வெளியில் போனால் கூட, ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், அங்கே கூட ஒரு எதிரி இருப்பாங்க. நான் தான் முன்னாடி இருப்பேன், இவங்க நம்மளை பற்றி மட்டமாக பின்னாடி பேசுறது, அந்த மாதிரி யாராவது ஒரு பர்மனண்ட்டான எதிரியும் இருப்பாங்க, அப்பப்போ வந்துட்டு போகிற எதிரியும் இருப்பாங்க. சடனாக லைஃப் லாங் ஆஃபீஸில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ப்ரொமோஷன் வராது, இன்க்ரிமெண்ட் ஆகாது. நம்மளை பற்றி இவங்க அந்த மாதிரி தப்பானவங்க, இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை பற்றி ஒரு ரூமர் கிளப்பி நம்மளை வந்து ரொம்ப மட்டமாக பேசி நம்மளுக்கு ஒரு பதவி உயர்வு எதுவுமே கிடைக்க விடாத தடையாக இருப்பாங்க. அந்த நபரை வந்து நம்ம எப்படி உச்சாடனம் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான இப்போ எந்திரம் தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ எந்திரம் வந்து எந்திரம் எழுதியிருக்கோம். இதுதான் உச்சாடன மந்திரம். அந்த ரெண்டு பேருடைய ஃபோட்டோவும் நம்ம வச்சுருக்கோம். ரெண்டு பேருடைய ஃபோட்டோ வச்சு இப்போது அந்த உச்சாடன மந்திரமும் எழுதி மந்திரமும் எழுதி இதை நம்ம மயானத்தில் நம்ம புதைக்க போகிறோம். தெற்கு திசையாக நோக்கி ஒரு பாவை பண்ணி அந்த நபர் இனிமேல்ட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு எந்த ஒரு குடைச்சலும் கொடுக்கக்கூடாது, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போகட்டும், இருக்கிற இடத்த விட்டு அவர் காலி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இந்த உச்சாடன மந்திரம் நம்ம எழுதுகிறோம். எந்திரத்தில் எழுதிட்டு இதை வந்து நம்ம அதாவது வந்து ஒரு ஓமம் மாதிரி வளர்த்து அதில் ஒரு ஹீட் மாதிரி கொடுத்து அந்த பாவையும் அந்த நபரையும் வச்சு இந்த எந்திரத்தில் வச்சு ஒரு அதாவது ஒரு அக்னி தேவரை ஓமம் மாதிரி வளர்த்து அதில் ஒரு ஹீட் மாதிரி கொடுத்து அவருக்கு இன்னும் ஆணிலாம் வச்சு சில விஷயங்கள் நம்ம பண்ணி தெற்கு திசையில் புதைச்சிடுவோம். ஏன்னா அவர் ரொம்ப கொடசல் கொடுக்குறாரு, அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான நம்ம இந்த விஷயங்கள் பண்ண போகிறோம். இப்போ எந்திரம் வந்து அக்னி தேவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி ஓமத்துலேருந்து எடுத்து இதுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தெளிவாக எல்லாமே எழுத போகிறோம். எழுதிட்டு இப்போ மயானத்தில் புதைக்க போகிறோம். யார் யாருக்கு இந்த மாதிரி எதிரிகள் இருக்காங்களோ இந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, இந்த எந்திரத்தை எழுதி சித்தி பண்ணி அவங்க வந்து உங்ககிட்ட உங்கள் ஜோலிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உச்சாடன மந்திரமும் எழுதி நீங்கள் அந்த மாதிரி, அதாவது நீங்கள் மயானத்துக்கெலாம் போக வேண்டாம், நார்மலான நார்மலான மக்களாக இருந்தால் இந்த உச்சாடன மந்திரம் எழுதி சாதாரண ஒரு விநாயகர் கோயிலில் கூட வச்சுட்டு, அப்பா இந்த நபர் என்கிட்ட ஜோலிக்கு என் ஜோலிக்கு வரக்கூடாது, இவரால் எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு ப்ரொமோஷன் தள்ளி போகுது, பணம் சம்பாதிக்க முடியல, சேலரி இன்க்ரீஸ் ஆகலை, எல்லா ஃபேமிலியில் இவங்களால் என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்க மாட்டேன்றாரு, இல்லை மனைவி கேட்க மாட்டேன். சில பேர் கூட இருக்கிற மனைவிக்கு கூட பிறந்த அக்காவே வந்து ப்ராப்ளமாக இருப்பாங்க. அக்கா தங்க, அண்ணா தம்பி, இல்லை மாமியார் மாமனார், இல்லை ஃப்ரெண்டு, இந்த மாதிரி கணவன் கிட்ட சேர விடாத சில விஷயங்களும் நடக்கும். அந்த நபரையும் நீங்கள் இந்த எந்திரம் வச்சு உச்சாடனம் பண்ணலாம். உச்சாடனம் எந்திரம் எழுதி ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் கருப்பு கலர் பேனால் எழுதிட்டு அதை நீங்கள் விநாயகர், அதாவது அரச மர விநாயகர் இருந்தாருன்னா அவர் கீழே நாலாக மடித்து, அப்பா இன்னிலேருந்து இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நபருக்கு வந்து வேறு ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு உங்களுடைய ஞாபகம் இல்லாத அவர் வேறு ஒரு பிரச்சனையில் டைவெர்ட் ஆகி போயிடுவார். மைண்ட் வந்து டைவெர்ட் ஆகி போய்டும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எந்திரம். இந்த எந்திரத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இப்போ அந்த எந்திரம் தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் பாவை பண்ணி எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.